இத்தனை நடந்த பிறகும் இவ்வளோ இறங்கி வந்து வெக்கத்தை விட்டு பேசணும்னு சொல்லி அனுப்பியிருக்கேனே, சீக்கிரம் போகலாங்கிற நினைப்பு இவளுக்கு கொஞ்சமாவது இருக்கா? வரட்டும் வச்சுக்கிறேன்.
ஓஹோ, பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பி உக்காந்துட்டா நான் விட்டுருவேனா? இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன். ம்,
லேட்டா வந்துட்டு சாரி கூட சொல்லணும்னு தோணல பாரு.
சாரி.
எதுக்கு? உன்னால எனக்கு உன்னோட கல்யாண சாப்பாடு போட முடியாம போனதுக்கா?
ம் பந்தல், மணவர, வாத்தியம், சமையல் எல்லாத்துக்கும் கொடுத்த அட்வான்ஸ் அப்படியே தான் இருக்கு.
ஓஹோ, அப்ப மாப்பிள்ள?
அவன் இல்லைன்னா இன்னொருத்தன்.
ம், அந்த இன்னொருத்த நானா இல்லாத வரைக்கும் சந்தோஷம்.
ம், எனக்கும் தான்.
அதான் ஏற்கனவே நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் ப்ரூவ் பண்ணிட்டியே.
போக வச்சது யாரு?
யாரு? நானா போக வச்சேன்?
பின்ன என்ன, நான் தானாவா போனேன்?
வேண்டாம் மைதிலி, இவ்வளோ நடந்த பிறகு நான் உன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கேனா அதுக்கு ஒரே காரணம் இன்னும் என் மனசுல உன்னோட நினைப்பு ஒரு மூலையில ஒட்டிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான்.
நானும் அதே மாதிரி தான். என் மனசுல நீங்க துரோகம் பண்ணிருக்க மாட்டீங்க நம்புறதுனால தான் இப்ப இங்க வந்திருக்கேன்.
நான் சொல்லும் போது உனக்கு என் மேல வராத நம்பிக்கை நாலு பேர் வீடு தேடி வந்து சொன்ன பிறகுதான் வந்துச்சா? இப்பதான் என்ன புரிஞ்சுக்கிட்டியா? அப்போ இவ்வளவு நாள் என்ன புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடிச்சியா? அவங்க வந்து தடுக்கலன்னா நிச்சயதார்த்தம் நடந்திருக்குமே, அப்ப என்ன பண்ணுவ? கல்யாணம் கட்டிட்டு டாட்டா கட்டு அப்படியே கார்ல ஏறி போயிட்டே இருந்திருப்பல.
நீங்க தலையில வச்சுக்கிற பூவை ஆம்பளைங்க நாங்க ஏன் நெஞ்சு பக்கத்துல சட்டையில குத்திக்கிறோம் தெரியுமா? நீங்க வச்சுக்கிற பூ வாடி போனா தூக்கி வீசிடலாம். ஆனா நாங்க நெஞ்சில குத்திக்கிற பூ வாடி போனாலும் அதோட வாசனை எங்க உயிர் உள்ள வரைக்கும் எங்க நெஞ்சிலேயே இருக்கும். அது போலதான் எங்க காதலும். Mind it.
அப்போ நான் பேச வரும்போது விலகி விலகி போனது, எனக்கு நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசணும், டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும், இப்படியெல்லாம் என் முன்னாடி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னது?
நீ தாராவையும் என்னையும் லவர்ஸா நினைச்சதுனால வந்த கோவம்.
ஆமா, சந்தேகப்பட்டேன். அதுக்கு விளக்கம் சொல்லணுமா இல்ல கோபத்தை காட்டணுமா?
எத்தனை தடவை உனக்கு விளக்கம் சொல்றது? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தாராவை நான் விரும்பினாலும் அவங்க என்ன விரும்ப மாட்டாங்க. அவ டேஸ்ட் வேற, என் டேஸ்ட் வேற. நான் எனக்கு பிடிச்சதா சொன்னேன் நுனி நாக்கு இங்கிலீஷ் இத்தியாதிகள்லாம் அது எல்லாமே அவளுக்கு பிடிச்சது. நீயே சொல்லு, ஜீன்ஸ் போடுற சிங்காரி நம்ம கிராமத்துல வந்து குப்பை கொட்டுவாளா? அவளை எவனாவது காதுல கடுக்கன் போட்டிருக்கான் பாத்தியா? அவன் தான் வந்து கொத்திட்டு போறான்.
ஓஹோ, ரொம்ப ஏக்கத்துல பேசுறீங்களோ?
இல்ல மைதிலி, என் நிலைமைக்கு அவ வேணும்னு நினைக்கிறது கொஞ்சம் ஓவர்னு சொல்ல வரேன். எனக்கு விதிச்சது எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான பட்டிக்காட்டு தாவணி போட்ட பொண்ணுன்னு தான் சொல்ல வரேன். உனக்கு நான் கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் என்னை விட நீ தான் கொடுத்து வச்சவ.
உங்களை
ஏய், உண்மையை சொன்ன ஏன் அடிக்கிற மைதிலி?
Really sorry.
நானும் சாரி.
எதிர்பார்க்காத நேரத்துல இப்படி ஒரு வினோதமான பிரச்சனை வந்துருச்சே. கிழவன் என்னை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி எல்லாரையும் கவலைப்பட வச்சிருவான் போல இருக்கே. கிழவன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அம்மா கிட்ட ரொம்ப கலாட்டா பண்ணிட்டேன். அம்மா அப்பா கௌதம் எல்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? ச்சே!
ஆ அம்மா, என்ன அஞ்சலி பாப்பா சம்மந்தம் இல்லாம கல்லு தூக்கி எறியுது? வாங்க என்னன்னு போய் கேட்போம். பாப்பா, என்ன பார்த்தா உனக்கு என்ன கேன மாதிரி தெரியுதா? ஏன்டி என் மேல கல்லு தூக்கி எறிகிற?
ஐயோ, நான் சும்மா தான் கல்லை தூக்கி போட்டேன். அப்போ நீ அந்த இடத்துக்கு வந்துட்ட, அவ்வளவுதான்.
<laughs> சும்மா போட்டியா? <laughs> சொன்னா சொன்னா உனக்கு கலண்டு போனது எல்லாமே கௌதம் சொன்னான்.
கௌரி, அவனை ஏன் அப்படி பாக்குற? உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு அப்படி நடந்துக்கிற? சொல்லு.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே ஆகல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த தாத்தா தான்.
கௌரி, நீ தேவையில்லாம அந்த தாத்தாவை நினைச்சு ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்க.
நான் குழம்பல, நான் தெளிவா தான் இருக்கேன். நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அது புரிய போறது இல்ல.
நீ இப்போ என்ன சொல்லிட்ட அது எங்களுக்கு புரியாம போச்சு.
ஐயோ பாலு ப்ளீஸ்.
குழந்தைங்களா,
ஐ சமோசா வாங்க.
ஏய் ஏய்,
Hi old man.
Hi.
நேத்து ஒரு சமோசா கொடுத்தீங்களே, அற்புதம், சூப்பரா இருந்தது.
இதத்தான் நேத்தே சொல்லிட்டியப்பா.
ஓ சொல்லிட்டனா? சரி, இந்த சமோசா எந்த கடையில வாங்குனீங்க?
டாய்,
இதுதான் நேத்து கேட்கலையே.
டேய், நீ ஒன்னும் கேட்க வேணாம். தாத்தா, கௌதம் சமோசா சாப்பிட்டதுனால நேத்து நைட் அவனுக்கு வயித்து வலி வந்துடுச்சு.
ஆ
ஏய் சந்தியா, கௌதமோட கதையெல்லாம் ஏன் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க? இவரு கௌதம்க்கு வயித்து வலி வந்ததா இல்லையான்னு உங்ககிட்ட கேட்டாரா?
என்னம்மா கௌரி கோவப்படுற? என்னால தான் அந்த வயிற்று வலி வந்துருச்சுன்னு நீ நம்புறப்போ அதுக்கு வைத்தியம் பண்ண வேண்டியது என் கடமை இல்லையா? ஆ அப்பா கௌதம், வா அப்பா உனக்கு மருந்து தரேன்.
வேணா கௌதம். ஹலோ, நீங்க ஒண்ணும் கௌதம்க்கு மருந்து தர தேவையில்லை. எங்களுக்கு மருந்து தரத்துக்கும் எங்க மேல அக்கறை காட்டுறதுக்கும் எங்களோட அப்பா அம்மா இருக்காங்க. உன் உதவி ஒண்ணு எங்களுக்கு தேவையில்லை. வாடா.
ஏய் கௌரி, கௌரி, கௌரி விடு.
போ போ, உனக்கு இன்னும் நிறைய வேடிக்கை காமிக்கிறேன் போ.
ஐயோ விடு கௌரி.
வாடா.
ஏய் Gowri.
Excuse me old man, ஒரு சின்ன டவுட்டு.
என்னப்பா?
நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா? ஹலோ, என்னப்பா பதில் சொல்லாம போறீங்க? ஏதாவது சொல்லிட்டு போங்க. ஹலோ ஹலோ, தாத்தாவை பார்த்தா அப்பாவியே தெரியாரு, ஆனா கௌரி இவரை பார்த்தாலே கொந்தளிச்சிடுறாளே. ஒய், இதுக்குள்ள என்னமோ இருக்குது. நாம் இந்த ஓல்டு மேனை தொடர்ந்து போய் தாஜா பண்ணி கேட்டு பார்க்கலாமா? பார்க்கலாம். ஃபாலோ பண்றா பாலு. Old man,
என்ன பாலு,
the great Balu.
வந்த விஷயம் என்னன்னு சொல்லு.
ஓவரா பில்டப் கொடுத்துட்டோமோ? ஓல்டு மேன் ரொம்ப டென்ஷனா இருக்காரே. நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாமா?
டேய் பாலு, என்ன யோசனை பண்ற?
அது ஒண்ணும் இல்லை தாத்தா, நான் ஓப்பனா சொல்லிடுறேன். இந்த கௌரி இருக்காளே, அவளை கண்டாலே எனக்கு ஆகாது. அவளை வெறுப்பேத்தணும்னு நான் பல வகையில ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் முடியாம போச்சு. ஆனா என்ன மாயமோ தெரியல, உங்களை பார்த்த உடனே இந்த வெறிநாய் கண்டா இந்த கோழி குஞ்சு பொம்முமே அந்த மாதிரி பம்புறா. ஏன் தாத்தா அப்படி என்ன பண்ணீங்க அவளை?
முடிவுல சொல்ல வேண்டியதை முன்னாடியே சொல்லிட்டா முடிவுல சுவாரஸ்யம் இருக்காது.
எனக்கு மட்டும் சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன்.
ம், முடியாது.
ஏன் முடியாது?
முடியாதுன்னா முடியாது, அவ்வளவுதான்.
ஆனா ஏதோ ஒண்ணு இருக்கு. Am I correct? ஆ, நினைச்சேன். என் கிட்ட மறைக்க முடியுமா? நான் யாரு?
தம்பி ரொம்ப சுயத்தம்பட்டம் அடிக்கிற. ஆ
வேற வழி, மத்தவங்களை என்ன புகழாதப்ப நானே என்ன சபாஷ்டா பாலுன்னு தட்டி கொடுத்து சந்தோஷப்பட்டுப்பேன். இதுதான் என்னோட ஸ்டைலு. ஆ, பை the by, தொடர்ந்து இதே மாதிரி கௌரி வெறுப்பேத்துக்க. Keep it up. இதுக்கு என்னோட உதவி என்ன வேணாலும் கேளுங்க, நான் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். நான் என்ன வேணாலும் செய்யறேன். ஓகே ஓல்டு மேன், நான் கிளம்புறேன்.
ஆ ஆ
ஓல்டு மேன், நான் கிளம்புட்டா?
ம் ம்
அப்படி உள்ள உட்கார வச்சு டீ, காஃபி, சமோசா அப்படி ஏதாவது கிடைக்குமா?
இல்லை, கிடைக்காது.
சரி பரவாயில்ல, வாங்கி வைக்கலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேட்ரு வெட்டினீங்கன்னா அப்படி போய் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
போமாட்டேன்.
ஓகே ஓகே, நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன். ஆ, இந்த கன்ஃபியூஷன்ல கௌரி மேட்ரு மறந்துடாதீங்க.
கௌரிய வெறுப்பேத்த நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா? உனக்கும் சேர்த்து தாண்டா வச்சிருக்கேன் ஆப்பு. பொறுத்திருந்து பாரு.
இல்ல உட்கார்.
என்னப்பா?
நாளைக்கு என்ன பண்ற?
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை திங்களூர் சந்தைக்கு போகணும்.
ம், புதன்கிழமை வியாழக்கிழமை பொள்ளாச்சி சந்தை, வெள்ளிக்கிழமை சாவடி சந்தை, சனிக்கிழமை கிணத்துக்கடவு சந்தையா?
கோட்டூர் சந்தை, எப்படிப்பா கரெக்டா சொன்ன?
முட்டாள்! ஊரை நம்ப வைக்கிறதுக்காக வியாபாரம் பண்ற மாதிரி நடிக்கிறானா? நீயும் உன் பொண்டாட்டியும் நாம பூதங்கிறதைய மறந்துட்டு உங்க வாழ்க்கையவே சுத்து வட்டார சந்தைகளுக்கு அர்ப்பணிச்சிருக்கீங்களே, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, பழக்க தோட்டத்தில் அப்படி.
என்னடா பழக தோஷம் தலதோஷம்? துபார் போட்ட வேஷம் உண்மையாயிடாது. நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்டா.
சரிப்பா.
என்ன சரிப்பா? அங்க மூசா அங்க தன்னந்தனியா ரத்த கட்டங்களோட போராடிட்டு இருக்கான். அவனுக்கு கூடமான ஒத்தாசையா இருக்கணும்னு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் கூட நினைப்பே இல்லையா? எங்கடா அந்த பூதராணி?
மாமா, ஏங்க சீக்கிரம் வந்து என்ன
ஆ, எங்க?
ஏப்பா பூதராணி சத்தம் கேக்குது, என்ன தெரியல, வாங்கப்பா, வாங்க வாங்க.
காப்பாத்துங்களேன். சீக்கிரம் வாங்க மாமா, என்ன காப்பாத்துங்களேன். ஏங்க என்னங்க, அந்த துர்முகி என்னை ஏமாத்தி இதுக்குள்ள அடைச்சிட்டா. சீக்கிரம் என்ன காப்பாத்துங்க.
அடி பாவி பூதமே, உனக்கே அந்த நிலைமையா? எப்படி இப்படி போய் மாட்டின?
அதெல்லாம் வெளியில வந்து சொல்றேங்க. எனக்கு மூச்சு முட்டுது. முதல்ல இந்த கூண்டை அழிங்க.
எப்பா என்னப்பா காசு இல்லாதவ சந்தைக்கு வந்த மாதிரி திரு திரு முழிக்கிற? அங்க ராணி அடப்பட்டு கிடக்குறா, கூண்டை அழிச்சிட்டு அவளை காப்பாத்துப்பா.
ஆமா மாமா, என்னை காப்பாத்துங்க.
எப்பா என் பொண்டாடி தவிக்கிறாப்பா, சீக்கிரம் காப்பாத்துப்பா.
இல்லடா ஜில்லா,
என்ன நல்லடா ஜில்லா, காப்பாத்துனா காப்பாத்தத்தை விட்டுட்டு தத்துவம் பேச பாக்குறியா? என்கிட்ட மட்டும் சக்தி இருந்ததுன்னா உன்கிட்ட கெஞ்சிட்டு இருப்பேனா? நான் காப்பாத்த மாட்டேனா? சீக்கிரம்பா.
நான் என்ன சொல்றேன்னா,
ஐயோ மாமா, இப்ப போய் அவருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கீங்களே.
எப்பா இனிமே ஏதாவது பேசுன பாஞ்சி குறவலை கடிச்சு துப்பிடுவேன். ராணி சீக்கிரம் காப்பாத்து.
ஐயோ மாமா, உள்ள இருக்க முடியல மாமா, என்ன சீக்கிரம் விடுவீங்க.
எப்பா ஏப்பா என்ன சோதிக்கிற? காப்பாத்துப்பா.
ஐயோ மாமா, சீக்கிரம் மாமா.
சரி.
ராணி ராணி,
அஸ்கு புஸ்கு ஆசை தோசை.
எப்பா மறைஞ்சிட்டாப்பா.
முட்டாள் முட்டாள், உதவாகிற உதவாகிற.
இல்லப்பா, ராணி எப்படி துர்மிகா மாறி, துர்மிகா எப்படி ராணியா மாறி?
அதை தாண்டா நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். விட்டியா நீ? ஐயோ பொண்டாட்டி மாட்டிக்கிட்டான், ஐயோ பொண்டாட்டி மாட்டிக்கிட்டான்னு கதை விடுக்கல கைவிரல் மாட்டிக்கிட்ட மாதிரி துடிச்சல்ல. இப்ப என்ன ஆச்சு? துர்முகிதான் உன் பொண்டாட்டியா?
இல்லப்பா, அது வந்து
ஆ பேசாதடா, பேசுறான்னு வை வாய் மேலேயே மிதிப்பா உன்னும். எப்படி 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 நான் விடுவிக்கலன்னா என் குறவழி நீ கடுப்பியா? நான் இப்போ உன் குறவழி கடிக்கட்டுமா?
அப்பா
இப்பதானே நான் சொன்னேன் மூசாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும் சொல்லி வாய் மூடல. பெரிய உதவி பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய உதவி பண்ணிட்டேனா. உன் கூட சேர்ந்து நானும் இப்படி முட்டாள்தனம் பண்ணிட்டேன். மூசா வந்து கேட்டானா நான் என்ன பதில் சொல்லுவேன்டா? எப்படி அவன் முகத்தில் விழிப்பேன்? அதான்டா அறிவாளி கூட சேர்ந்தா அறிவு வளரும், உன்ன மாதிரி முட்டாள் கூட சேர்ந்தா இப்படிதான் கேடு வரும்.
அப்பா
பேசுன ஒரே மிதி பூமியை பொழந்துக்கிட்டு பாதாளத்துக்கு போயிடுவே நீ.
துர்முகி எப்படி ராணி ஆனா, ராணி எப்படி துர்முகி ஆனா?
தலைவா, எனக்கு ஒரே ஒரு ஐடியா தான் தோன்றுகிறது. நாம் நேரடியாக சென்று மூசாவிடம் மோதி நம் துர்முகியை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டியதுதான். <laughs> எப்படி என் யோசனை?
மிக கேவலமாக இருக்கிறது. துர்முகியை எதிரியாக நினைக்கும் உன்னிடம் வந்து அவளை மீட்க வழி கேட்டது என்னுடைய தவறு. என் புத்தியை நானே என் செருப்பாலே அடித்துக் கொள்ள வேண்டும். அவளை மீட்க வழி கேட்டால் ஒரே அடியாக அவளை இழக்கவா வழி சொல்கிறாய்? உன்னை சூரிய வெளிச்சத்திலே தள்ளி பஸ்மமாக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ தலைவா, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். நாம் மூசாவிடம் நேருக்கு நேர் மோதுவதை தவிர வேறு வழி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
முட்டாளே, எதிரியின் பலம் அறிந்த பிறகு வியூகம் வகுக்க வேண்டும். மூசாவுக்கு நம்மை விட சக்தி அதிகம் என்பதை அவன் துர்முகியை பணைய கைதியாக சிறை வைத்ததிலிருந்தே நீ அறியவில்லையா? அப்படிப்பட்டவனிடம் நாம் நேரடியாக மோதினால் நமது அழிவை நாமே தேடிக்கொள்வதாகாதா?
தளபதியை நயந்து கவர்ந்து போன மூசா அவரை சிறைப்படுத்தி மட்டுமே வைத்துள்ளான். சித்திரவதை கூட செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? அவன் நோக்கம் என்ன?
என்னை அவனிடம் செல்ல வைக்கவும் அவன் சொற்படி நான் கேட்கிறேன் என்று சொல்ல வைக்கவும் தான் மூசா துர்முகியை பிடித்து வைத்திருக்கிறான்.
அது சரி தலைவா, அவன் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீர்கள் என்று தெரிந்திருந்தும் அவன் இன்னும் மௌனம் சாதிப்பது ஏன்?
அவன் மௌனம் அவன் எனக்கு யோசிக்க கொடுத்த அவகாசமாக இருக்கலாம்.
ஓஹோ,
ஆனால் அவன் எவ்வளவு நாள் மௌனமாக இருந்தாலும் நான் நாட்டை விட்டு போவது பற்றி யோசிப்பதாக இல்லை.
அப்படியானால் தளபதியின் கதி?
அதோ கதிதான்.
அகோரா, அழித்து விடுவேன், ஜாக்கிரதை.
ஆகா.
என் வேதனை உனக்கு வேடிக்கையாக இருக்கிறதா? துர்முகியின் அழிவு இந்த பூமியின் அழிவாக இருக்கும், தெரியுமா?
நீங்கள் பூமியை அழிப்பேன் என்பதிலிருந்தே நீங்கள் தளபதியின் மேல் வைத்துள்ள அன்பின் ஆழம் புரிகிறது தலைவா. அப்படிப்பட்ட அன்பான துணையை நெடுநாள் மூசாவின் பிடியில் விட்டு வைப்பது நல்லதல்ல தலைவா.
நீ சொல்வது புரிகிறது ராசாத்தி. இப்பொழுது நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். மூசாவின் வழியை பின்பற்றி அவர்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவரை சிறைபிடித்து வந்துவிட்டு அதற்கு பிறகு அவனை துர்முகியை விடுவிக்கும்படி நான் நிர்பந்திக்கப் போகிறேன்.
ம். ஆ. ஆ.